Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸில் வந்து ஹை நெக் வச்சோம் அப்படின்னா எந்த மாதிரி நம்ம வந்து ஆம் பகுதியில் வளைக்கணும், அது என்ன காரணம், கழுத்துக்கு தகுந்த மாதிரி ஏன் வந்து நமக்கு ஆம் பகுதியில் சின்ன சின்ன சேஞ்சஸ் வருது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க போகிறோம். கழுத்துடைய உயரத்துக்கு தகுந்த மாதிரி ஆம் பகுதியை நம்ம வளைக்கிறதுனால நமக்கு வந்து பேக் சைடில் வர்ற சுருக்கங்களைய தவிர்க்க முடியும். அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா இந்த கைப்பகுதியுடைய பேக் சைடில் ஆம் சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, ஆம் சுற்றளவு சரியாக இருந்தாதான் நமக்கு வந்து ஆம் பகுதியும் சுருக்கம் அடிக்காது. கை ஜாயிண்ட் வச்சதுக்கு பிறகு அந்த கைப்பகுதியும் நமக்கு வந்து இழுத்து பிடிச்ச மாதிரியோ டைட்டாக இருக்கிற மாதிரியோ சுருக்கம் அடிக்கிற பிரச்சனை, இந்த பிரச்சனை எல்லாமே வந்து இல்லாமல் பர்ஃபெக்டாக நம்ம ஒரு ப்ளவுஸ் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து கழுத்துடைய நீளத்துக்கு தகுந்த மாதிரியும் சோல்டருடைய அகலத்துக்கு தகுந்த மாதிரியும் ஆம் பகுதியை எப்படி நம்ம வந்து வளைக்கணும்னு ஃபர்ஸ்ட் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். கழுத்துடைய நீளத்துக்கு தகுந்த மாதிரி ஆம் பகுதியை வந்து எப்படி நம்ம மார்க் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். நான் டூ பை டூ கிளாத் வந்து ஒரு மீட்ரு எடுத்திருக்கேன். இப்போ அந்த ஒரு மீட்டர் கிளாத்தை வந்து நம்ம களைச்சிட்டு ரெட்டையை மடிச்சுக்கலாம். எப்பவும் போல் மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக கீழ்ப்பக்கத்தில் வந்து ஒரு இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மார்க்கிங்லேருந்து பின் உயரம் வந்து பதினாலரை இன்ச் எனக்கு வந்து தேவைப்படுது. அந்த பதினாலரை இன்ச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்காக நம்ம வந்து சேர்த்து தான் பதினாலரை இன்ச்சு ப்ளவுஸுடைய பின் உயரத்தை நான் மார்க் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து க்ளோஸ் நெக் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து முழு ஷோல்டருடைய அளவை அப்படியே எடுத்துக்கணும். கழுத்து பகுதி வந்து நம்ம வந்து இறக்கமாக வைக்கிறோம் அப்படின்னா, அதாவது ஆறு இன்ச்சுக்கு மேலே நம்ம வைக்கிறோம் அப்படின்னா ஷோல்டருடைய அளவு வந்து முழு ஷோல்டருடைய அளவுலேருந்து ரெண்டு இன்ச்சு நம்ம வந்து மைனஸ் பண்ணிட்டு, இப்போ பதினாறு இன்ச்சு முழு ஷோல்டருடைய அளவு இருக்குது அப்படின்னா ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணோம் அப்படின்னா பதினாலு இன்ச் வரும். அந்த பதினாலு இன்ச்சு ஷோல்டருடைய அளவை ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஏழு இன்ச் வரும். வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு சைஸு அளவு ப்ளவுஸுடைய கட்டிங் வந்து ஏற்கனவே போட்டிருந்தேன் இல்லைங்களா. முப்பத்தி ஆறு இன்ச்சு சைஸ் ப்ளவுஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் நெக்கு முழு ஷோல்டருடைய அளவில் பாதியாக ஷோல்டருக்கு நான் வந்து மார்க் பண்ணியிருந்தேன். ஆனால் இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து உள் பக்கமாக ஆஃப் இன்ச் மார்க் பண்ணியிருந்தேன். முப்பத்தி ஆறு இன்ச் சைஸ் இருக்கிறவங்களுக்கு, க்ளோஸ் நெக் இருக்கிறவங்களுக்கு ஏன் நான் வந்து வெளி சைடு மார்க் பண்ண வேண்டியதை உள் சைடாக மார்க் பண்ணேன்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடி சுற்றளவில் வந்து ஆம் பகுதியில் வந்து சதைப்பிடிப்பே அவங்களுக்கு இல்லை. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ட்டு பகுதி வந்து ரொம்பவுமே சிறுசாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம வந்து சரியான அளவில் இருந்து வெளிப்பக்கமாக மார்க் பண்ணி நான் கட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா ஆம் பகுதியில் வந்து சதைப்பிடிப்பு இல்லாமல், இன்னொரு விஷயம் பஸ்ட் பகுதியும் சிறுசாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம வந்து நார்மலாக எல்லாத்துக்கும் க்ளோஸ் நெக் வைக்கும்போது நம்ம எப்படி வெளி சைடாக ஆஃப் இன்ச் மார்க் பண்ணி கட் பண்ணுற மாதிரி இவங்களுக்கும் நம்ம கட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா என்னாகும் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வந்து கிளாத் வந்து தூக்கிட்டு நிற்கிறக்கு ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி கைப்பகுதியை நம்ம ஜாயிண்ட் பண்ணினதுக்கு பிறகு இந்த ஜாயிண்ட் இடம் பார்த்தீங்க அப்படின்னா தூக்கிட்டு கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். இப்போ இந்த இடத்துல நமக்கு தூக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஆம் பகுதியுடைய ஃபிட்னஸ் வந்து இருக்காது. அப்படியே நம்ம முன்பக்கமாக எடுத்துட்டோம் அப்படின்னா அப்படியே கப் ஷேப் வந்து தூக்கிட்டு இருக்கும். ப்ளவுஸுடைய கப் பாயிண்ட்டும் உடல் அமைப்புக்கும் வந்து செட் ஆகாமல் ப்ளவுஸ் வந்து தனியாக நிற்கும். இந்த பிரச்சனை எல்லாமே வரும். அதனால் இவங்களுடைய உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஆஃப் இன்ச் உள் பக்கமாக தான் மார்க் பண்ணியிருந்தோம். இப்போ இதே முப்பத்தி ஆறு இன்ச் சைஸ் அளவு இருக்கிறவங்களுக்கு, நார்மலான உடல் அமைப்பு இருக்கிறவங்களுக்கு எப்படி நம்ம மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே க்ளோஸ் நெக் தான் வைக்க போகிறோம். முப்பத்தி ஆறு இன்ச் அளவுக்காரங்களுக்கு ஷோல்டருடைய அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழு ஷோல்டருடைய அளவு வந்து பதினாலு இன்ச் வருது. பதினாலில் ரெண்டாக நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஒரு சைடில் வந்து நம்ம ஏழு இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும். இப்போ இந்த ஷோல்டருடைய அளவு வந்து ஏழு இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். நார்மலாக நம்ம அளவு எடுக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டருடைய அளவு நீளத்தை தான் நம்ம வந்து அப்படியே எடுப்போம். இப்போ முப்பத்தி ஆறு இன்ச்சு சைஸுக்காரங்களுக்கு க்ளோஸ் நெக் அப்படிங்கும்போது அதே ஏழு இன்ச்சுக்கு ஆம் பகுதியுடைய நீளத்தை நம்ம எடுத்தோம் அப்படின்னா என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து நமக்கு பெருசாக வரும். இப்போ இதில் ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே நம்ம வந்து நார்மலான கழுத்து வந்து ஸ்டிச் பண்ணும்போது ரெண்டு இன்ச்சு ஷோல்டரில் நம்ம கட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம வந்து ஷோல்டருக்கு மட்டும் முழு அளவை ஷோல்டருக்கு மார்க் பண்ணிட்டு இந்த முழு ஷோல்டருடைய அளவில் ரெண்டு இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ஏழு இன்ச்சில் ரெண்டு இன்ச் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா அஞ்சு இன்ச் வருது இல்லைங்களா. இந்த ஸ்டிச்சிங்க்கு ஆஃப் இன்ச் சேர்த்து மொத்தம் வந்து அஞ்சரை இன்ச்சுக்கு ஆம் பகுதியுடைய நீளத்தை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். ஆம் பகுதியுடைய நீளம் வந்து அஞ்சரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணினதுக்கு பிறகு பாடி சுற்றளவு வந்து முப்பத்தி ஆறு இன்ச் அப்படிங்கிறதுனால ஒரு சைடு வந்து நமக்கு ஒம்பது இன்ச் வரும். பாடி லூஸுக்காக ஒரு ஆஃப் இன்ச் நான் சேர்த்து மொத்தத்துக்கு ஒம்போதரை இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். மொத்த சுற்றளவு வந்து ஒம்போதரை இன்ச்சுக்கு இருக்குது. அது இல்லாமல் உள் ஸ்டிச்சுக்காக நம்ம வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். க்ளோஸ் நெக் அப்படின்னா எப்போவுமே வந்து நம்ம ஷோல்டருடைய அளவை வந்து சிறுசு பண்ணிக்கலாம், கழுத்துடைய அகலத்தை வந்து அதிகப்படுத்திக்கலாம். இல்லாட்டி நமக்கு வந்து என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கழுத்து பகுதிக்கும் ஷோல்டர் பக்கத்தில் இருக்கிற கிளாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிராஸாக வந்து கிளாத்தை வந்து இழுத்து பிடிச்சிட்டு இருக்கும். அந்த இழுத்து பிடிக்காமல் இருக்கிற பிரச்சனைக்காக தான் கழுத்து பகுதிக்கு அதிகம் பண்ணிட்டு ஷோல்டர் பகுதியை நம்ம வந்து சிறுசு பண்ணிக்கலாம். மொத்தம் வந்து ஏழு இன்ச் இருக்கு இல்லைங்களா. இந்த ஏழு இன்ச்சில் மூணு இன்ச் வந்து ஷோல்டருடைய அகலத்திற்கும் நாலு இன்ச் வந்து கழுத்துடைய அகலத்துக்கும் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த ஷோல்டருடைய கிராஸ் வருது இல்லைங்களா, இந்த கிராஸ் வந்து எப்படி நம்ம மார்க் பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா, தோள்பட்டை பக்கத்தில் சதை பிடிப்பாக இருக்குது. ஒரு சில பேர்த்துக்கு வந்து பிரைசி போட்டு போட்டு இந்த ஷோல்டர் பக்கத்தில் வந்து சதை தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தூக்கிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த இடத்துல கிராஸ் வந்து கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. கிராஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஆகுனா, இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா முன்பாகத்துக்கும் பின்பாகத்துக்கும் இழுத்து பிடிச்சிட்டு இந்த மாதிரி நமக்கு வந்து சுருக்கம் சுருக்கமாக கோடு கோடாக தெரியும். ஷோல்டர் பக்கத்தில் சதை பிடிப்பாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நேராகவே நீங்கள் வந்து மார்க் பண்ணி ஸ்டிச்சிங்க்கு மட்டும் கால் இன்ச் ஆஃப் இன்ச் அந்த மாதிரி நீங்கள் விட்டுக்குங்க. இதே வந்து ஷோல்டர் பக்கம் வந்து லீனாக தான் இருக்காங்க, சதைப்பிடிப்பெல்லாம் இல்லை, நார்மலான ஷோல்டர் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு கால் இன்ச் இருக்கு இல்லைங்களா, இந்த கால் இன்ச்சை வந்து கிராஸ் கொடுக்கலாம். இப்படி இந்த கால் இன்ச் இப்படி கிராஸ் கொடுத்துட்டு ஸ்டிச்சிங்காக இந்த மாதிரி கிராஸ் கொடுத்துக்குங்க. அதாவது நார்மலான ஷோல்டர் இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம வந்து இந்த கால் இன்ச் ஆஃப் இன்ச் ஷோல்டருடைய கிராஸே நம்ம கொடுக்குறோம். இப்போ நம்ம கிராஸாக மார்க் பண்ண இடத்துல இருந்து ஆஃப் இன்ச் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். எப்போவுமே நம்ம மார்க் பண்ணும்போது பொறுமையாக இந்த அளவுகளை தான் வந்து கவனித்து நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ இந்த ஆஃப் இன்ச் நமக்கு கிராஸ் வந்ததுனால ஸ்டிச்சிங்கோட அஞ்சரை இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அஞ்சரை இன்ச்சில் இருந்து நேராக ஸ்ட்ரைட்டாக கோடு போட்ட இடத்துல சரியான பாடி சுற்றளவுக்கு ஒம்போதரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம வந்து இப்படி மார்க் பண்ணிக்கலாம். பண்ணினதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ க்ளோஸ் நெக் அப்படிங்கிறதுனால கழுத்துடைய நீளத்துக்கு வந்து ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அகலம் வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து மார்க் பண்ணிட்டு கழுத்து பகுதியில் வந்து இப்படி ஒரு வளைவு கொடுத்துடலாம். ஆம் பகுதியுடைய நேர் பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து வெளி சைடாக ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணோம். வெளி சைடாக மார்க் பண்ணிட்டு இந்த சரியான ஷோல்டருடைய நீளத்தை வந்து இந்த மாதிரி கிராஸாக நம்ம வந்து ஸ்கேல் அல்லது டேப்பை வச்சு ஸ்ட்ரைட்டாக இப்படி ஒரு கோடு போட்டுடலாம். இப்போ ஷோல்டருடைய அளவே அதிகமாக தான் இருக்குது. நம்ம வந்து எதுக்கு வெளி சைடாக ஆஃப் இன்ச்சு சேர்த்துறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுலேருந்து நேராகவே நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகும்னா, நமக்கு இந்த நெக்கு வந்து டீப் நெக்காக இருக்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா, கிளாத் வந்து நமக்கு உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்து கொடுக்கும். இந்த இடம் எந்த அளவுக்கு நம்ம டீப் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து ஷோல்டர் பக்கத்துலேயும் இந்த ஆம் பகுதியிலும் பார்த்தீங்க அப்படின்னா கிளாத் வந்து வெளிப்பக்கமாக நமக்கு வந்து இழுத்து கொடுக்கும்போது சரியாக போயிடும். இதே வந்து க்ளோஸ் நெக் வைக்கிறோம் அப்படிங்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுற்றளவெல்லாம் வந்து டைட்டாக இருக்கும். அப்போது நமக்கு கையை அசைச்சு வேலை பார்க்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஒரு ஆஃப் இன்ச் நம்ம வந்து வெளிப்பக்கமாக மார்க் பண்ணாமல் நார்மலாகவே நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டு இதிலிருந்து வளைச்சி கட் பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது இந்த முதுகு பக்கத்தில் வர்ற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து கிளியிற அளவுக்கு டைட்டாக இழுத்து பிடிச்சிட்டு இருக்கும். ரெண்டாவது என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கைப்பகுதியை நம்ம ஜாயிண்ட் வச்சதுக்கு பிறகு ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் சரியான அளவில் தான் கைப்பகுதியை வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணேன், ஆனால் நான் பயன்படுத்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா கைப்பகுதி வந்து டைட்டாக இருக்குது, இழுத்துட்டு மேலே மேலே இருக்குது, ஆஃப் இன்ச் வந்து நான் வச்ச அளவை விட கை உயரம் வந்து மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் சொல்கிறாங்க அப்படின்லாம் வந்து எனக்கு நிறையா கமெண்ட்டில் நான் பார்த்துருக்கேன். அது என்ன காரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆஃப் இன்ச் வந்து நம்ம லூஸு ஆஃப் இன்ச் வந்து வெளியே தள்ளி நம்ம மார்க் பண்ணி நம்மளுடைய முதுகு பக்கத்துக்கு இந்த ஆஃப் இன்ச் ஒரு சைடு ஆஃப் இன்ச் லூஸ் அப்படிங்கும்போது ரெண்டு சைடும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ச் லூஸ் நமக்கு வரும். இந்த ஒரு இன்ச் லூஸ் நம்ம கொடுக்கல அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய கைப்பகுதியும் சேர்த்து நமக்கு முதுகு பக்கத்தில் இழுக்க ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி கையுடைய சரியான அளவில் ஆம் பகுதி இல்லாமல் தோள்பட்டைக்கு மேல் பக்கமாக இந்த வளைவு இருக்கிற மாதிரி இருக்கும். அதை பார்த்தாலே ஸ்டிச்சிங்குடைய ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்காது. புதுசாக ஸ்டிச் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் நம்ம க்ளோஸ் நெக் வைக்கும்போது எப்போவுமே பார்த்தீங்க அப்படிங்கும்போது நம்ம ஆஃப் இன்ச் வெளியில தான் மார்க் பண்ணி வளைவு கொடுக்கணும். இப்போ இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணினதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து ஆம் பகுதியில் வந்து ஒரு சில பேர்த்துக்கு சதைப்பிடிப்பாக இருக்கும். சதைப்பிடிப்பாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இந்த கிராஸ் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும். இல்லை நார்மலான உடம்பு அமைப்பு இருக்கிறவங்க அப்படின்னா நம்ம வெளி சைடாக மார்க் பண்ணோம் இல்லைங்களா, இந்த கார்னரு, இந்த கார்னர்லேருந்து ஒன்னே கால் இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணால் போதும். இந்த சரியான கார்னர்லேருந்து ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங்கும், அதே மாதிரி ஆம் பகுதியுடைய நீளம் மேல் பக்கத்தில் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி நம்ம வந்து வளைவு கொடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ஆம் பகுதி வளைச்சாலே வந்து உங்களுக்கு இழுத்து பிடிச்ச மாதிரி பிரச்சனை இல்லாமல் சரியான அமைப்பில் ஆம் பகுதியுடைய சுற்றளவு நமக்கு வந்துடும். இப்போ ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து எனக்கு ஏழு இன்ச் இருக்கணும். ஏழு இன்ச் வந்து கரெக்டாக இருக்காங்கிறத வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து ஏழு புள்ளி ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்போ ஒரு பாயிண்ட் இருக்கிறதுனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து ஏழு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். மார்பு சுற்றளவு முப்பத்தி ஆறு இன்ச்சு சைஸ் அப்படிங்கிறதுனால ஒம்பது இன்ச்சு சரியான அளவு, ப்ளஸ் வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து பாடி லூஸுக்காக மார்க் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் இந்த ஒன்றரை இன்ச் வந்து உள் டக்குக்காக நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்ததாக வந்து இடுப்புடைய சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஏழேகால் இன்ச்சு, சரியான அளவு வந்து ஏழேகால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு பேக் சைடுடைய இடுப்பு டக்கு பிடிக்கிறதுக்காக ஒரு இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். உள் துணிக்காக ஒன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒன்றரை இன்ச் அளவை வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டருடைய சரிபாதியான மூணு இன்ச்சில் சரிபாதியான அளவு ஒன்றரை இன்ச்சு. இந்த ஒன்றரை இன்ச்சுக்கு நேராக நம்ம வந்து ஸ்கேலை வச்சுட்டு ஒரு மார்க்கிங் கொடுத்துட்டு இப்போ க்ளோஸ் நெக் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து தாராளமாக நாலரை இன்ச்சுக்கு பேக் சைடுடைய டாட்டை வந்து நம்ம பிடிக்கலாம். ரொம்ப பட்டையாக பிடிச்சிடக்கூடாது. நாலு இன்ச் வரைக்குமே கூர்மையாக பிடிச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப இழுத்து பிடிக்காமல் துணியும் லூஸ் இல்லாமல் கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ ஷோல்டருடைய அகலத்துக்கு தகுந்த மாதிரி ஆம் பகுதியுடைய சுற்றளவு எப்படி மார்க் பண்ணணுங்கிறது கண்டிப்பாக பிகினர்ஸ்க்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.